பொதுமக்களுக்கு குளிர்பானம் வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழகத்தில் மிக பிரபலமான அகில பாரத இந்து மக்கள் சேனா சார்பில் கோடை வெப்பத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு குளிர்பானம் வழங்கும் விழா சென்னை வியாசர்பாடி அம்பேத்கர் கல்லூரி சிக்னல் அருகில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான அமைப்பின் நிர்வாகிகள், பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். அகில பாரத இந்து மக்கள் சேனா மாநில தலைவரும் இந்து மக்களின் பாதுகாவலர் திரு வியாசை பா கணேசன் ஜி அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடத்தினார். சிறப்பு விருந்தினராக அகில பாரத இந்து மக்கள் சேனாவின் நிறுவனரும் இந்து மக்களின் புரட்சியாளர் காவிய புயல் திரு எம் செந்தில் ஜி அவர்கள் கலந்து கொண்டார். இந்த கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு குளிர்பானம் வழங்க ரெப்கோ வங்கி தலைவரும் ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் லிமிடெடின் இயக்குனரும் ரெப்கோ வங்கி வகுப்பு பங்குதாரர்கள் சங்கத்தின் நிறுவன தலைவர் மனித நேயமிக்க பண்பாளர் திரு இ சந்தானம் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள் வழங்கினார். ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பழங்களை மிக ஆர்வமாக பெற்றுக்கொண்டார்கள். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக அனைத்து இந்து திருக்கோவில்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் ஸ்ரீ கோபி ஜி அவர்கள், மாநில அமைப்பு செயலாளர் திரு ஜி காண்டிப்பன் ஜி அவர்கள், அகில பாரத இந்து மக்கள் சேனா சென்னை மாநகராட்சி திரு எஸ் டேவிட் ஜி அவர்கள், பகுஜன் சமாஜ் கட்சியின் வடசென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் திரு we Manikandan G அவர்கள், அனைத்து இந்து திருக்கோயில்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு அறக்கட்டளையின் வடசென்னை மாவட்ட செயல் தலைவர் திரு எஸ் குப்புசாமி ஜி அவர்கள், அகில பாரத இந்து மக்கள் சேனா திரு வி ராஜசேகர் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். அகில பாரத இந்து மக்கள் சேனா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இலவச சேவைகளை செய்து தமிழகத்தில் உள்ள இந்து கோயில்களில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து இந்து கோயில்களுக்கு பாதுகாப்பாக இருந்து வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றது. அதனால்தான் தமிழகத்தில் அகில பாரத இந்து மக்கள் சேனா மிகவும் பிரபலமாக இருந்து வருகின்றது. இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாட்டு செய்தவர்கள் மாநில அமைப்பாளர் திரு ரா செந்தில்குமார் ஜி அவர்கள், மாநில செயலாளர் திரு ப வெங்கடேசன் ஜி அவர்கள், மாநில துணை செயலாளர் திரு எஸ் நாகராஜன் ஜி அவர்கள், அகில பாரத இந்து மக்கள் சேனா மாநில நிர்வாகிகள் மாநில சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் எம் ராஜமோகன் என்கின்ற அபிஜி அவர்கள், ஆன்மீக பிரிவு மாநில தலைவர் திரு ஆ ப ராஜாஜி அவர்கள், மாநில இளைஞரணி செயலாளர் வழக்கறிஞர் ரா உதயகுமார் ஜி அவர்கள், மாநில துணைத் தலைவர் காவி தளபதி திரு எஸ் ஆறுமுகம் ஜி அவர்கள், சென்னை மண்டல நிர்வாகிகள் மண்டல அமைப்பாளர் திரு எல் ராஜசேகர் அவர்கள், மண்டல பொதுச் செயலாளர் காவி இளவன் திரு வி மணிகண்டன் அவர்கள், சென்னை மண்டல இளைஞரணி தலைவர் திரு எம் சரத்குமார் அவர்கள், வடசென்னை மாவட்ட நிர்வாகிகள் வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் திரு எஸ் எம் லோகேஸ்வரன் அவர்கள், வடசென்னை மண்டல பொதுச் செயலாளர் திரு கே ராஜவேல் அவர்கள், வடசென்னை மாவட்ட இளைஞரணி தலைவர் திரு வி சிவகுமார் அவர்கள், வடசென்னை மாவட்ட செயலாளர் திரு ஏ சரவணன் அவர்கள், வடசென்னை மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு எம் அபினேஷ் அவர்கள், தொகுதி நிர்வாகிகள் ஆர் கே நகர் தொகுதி தலைவர் திரு சி சுரேஷ் அவர்கள், பெரம்பூர் தொகுதி அமைப்பாளர் திரு டி முரளிதரன் அவர்கள், பெரம்பூர் தொகுதி தலைவர் திரு டி இளங்கோவன் அவர்கள், ஆர் கே நகர் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் திரு கே சசிகுமார் அவர்கள், ஆர் கே நகர் தொகுதி மகளிரணி அமைப்பாளர் எம் நந்தினி தேவி அவர்கள், இளைஞர் அணி அமைப்பாளர் எம் தீபன் அவர்கள், இளைஞர் அணி தலைவர் திரு எஸ் கார்த்திக் அவர்கள் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். பாதுகாப்பீர் நம்ம இந்து கோவில்களை, ஆதரிப்பீர் அகில பாரத இந்து மக்கள் சேவையை. நன்றி.
ஆ சார், இப்போ நடந்த நிகழ்ச்சிங்க சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அகில பாரத இந்து மக்கள் சேனாவுடைய நிறுவன தலைவர் செந்தில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் அருமை அண்ணன் வேசை பா கணேசன்ஜி, அகில பாரத இந்து மக்கள் சேனாவுடைய மாநில தலைவர் அவர்கள் தலைமையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது சிறப்பாக இங்கே பொதுமக்களுக்கு குளிர்பானம் வழங்கும் விழா அருமையாக நடைபெற்றது.
சார், எப்போ அமைப்பு ஆரம்பிச்சீங்க? என்ன விஷயங்கள் பொதுமக்கள் பண்ணியிருக்கீங்க சார்?
இப்போ நான் அமைப்பு ஆரம்பித்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினேழு, எட்டு வருஷம் காலங்கள் ஆகிவிட்டன. சரிங்களா? அடுத்தபடியாக பொதுமக்களுக்கு உண்டான சேவைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னாக்கா கல்விக்கு உண்டான உதவித்தொகை, சரிங்களா, ஆலய பாதுகாப்புக்கு கண்டிப்பாக முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். சரிங்களா? இந்த மாதிரி பப்ளிக் சர்வீஸ் உள்ட சம்மந்தப்பட்டது அனைத்துமே நம்ம வந்து தெளிவாக பண்ணி கொண்டிருக்கிறோம்.
சார், இதுக்கப்புறம் உங்களோட அஹ், அமைப்பு வந்து எந்த நோக்கி போகும் சார் பயணம்?
இல்லை, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இதுக்கு இனி வரும் காலங்களில் அமோகமாக பொதுமக்களுக்கு உண்டான அனைத்து தேவைகளும் சிறப்பாக செய்வோம் என்று எங்கள் மாநில தலைவர் அவர்கள் உறுதி கொடுத்துள்ளார்.
நன்றி sir.
Okay, thank you.